ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
விடியா முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கைங்கரியத்தில் இங்கே ஏராளமான அவங்க வீட்டுக்கு கொண்டு போயிடுறாரு. எங்க துபாய்க்கா? இல்ல, விற்பனை வரி இல்லை, மதுபான கடையில விற்பனை வருமானம் இல்லை, எந்த வருமானமும் இல்லை. ஆனா ஒரு பொங்கலுக்கு எவ்வளவு கொடுத்தார்? முதல் பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தார். ஆயிரம் ரூபாய் மட்டுமா கொடுத்தார். அடுத்த பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தார். மேலும் ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அன்றைக்கு அரசாங்கத்துக்கு வருமானம் இல்லை, கடுமையான நிதி நெருக்கடி, பல்வகையான வருமானங்கள் குறைந்து போய் அரசாங்கம் ஆண்டு மாதா மாதம் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை. ரேஷன் கடையில இலவசமாக பொருள் இரண்டு மடங்கு பொருள் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, பொங்கலுக்கு ஆயிரம் ரூபா ஒரு வருஷம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா ஒரு வருஷம். அது மட்டும் கொடுக்கல, அருமையான பச்சரிசி, நல்ல சர்க்கரை, முந்திரி, ஏலக்காய், திராட்சை, மஞ்சள் கொம்பு, நல்ல கரும்பு, வாடாத கரும்பு, பசுமையான கரும்பு, கருங்கரும்பு கொடுத்தாரா இல்லையா? சொல்லுங்கம்மா. இப்போ காஞ்சி போன கரும்பு, காஞ்சி போன கரும்புலே துண்டு, கோந்தாள கரும்பு, உளுத்து போன அரிசி வாங்கினீங்களோ? அந்த சர்க்கரை உருகி போன சர்க்கரை. இதை விட ஒரு கொடுமை என்னன்னா, இந்த வருஷம் ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் குடும்ப அட்டைகள்ல தமிழ்நாட்டில் ரேஷன் வாங்குறவங்க ரெண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேர். இதுல தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் பேர் ரேஷன் பொருளே வாங்க போகல. ஸ்டாலின் கொடுத்த பொங்கல் பரிச ஒரு கோடி பேர் இந்த ஆண்டு வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் ஸ்டாலின் மேல எவ்வளவு அன்பு மக்களுக்கு இருக்குதுன்னு பாருங்க. அந்த பரிசு பொருள்கள் மேல மக்களுக்கு எவ்வளவு பாந்தம் இருக்குதுன்னு பாருங்க. வரிசையா நின்று ரேஷன் கடைக்கு முன்னாடி பொருள்கள் வழங்க வழங்க மக்கள் வரிசையா நின்று கூட்டமா நின்று நான் முந்தி நீ முந்தி என்று வாங்கி கொண்டு போனது எடப்பாடியார் காலத்துல. இப்ப திருப்பூர் மாநகராட்சியில வீடு வீடா போய் வாங்க கரும்பு வாங்கலாம் வாங்க, அரிசி வாங்கலாம் வாங்க, சர்க்கரை வாங்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டா மக்கள் எல்லாம் வீட்டு கதவை சாத்தி கொண்டு எனக்கு இந்த ஸ்டாலினுடைய பரிசு பொருளும் வேண்டாம், இந்த ஆட்சியும் தொலைய வேண்டும் என்று மக்கள் சொல்கிறார்கள்.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆ தொடங்கி வைத்த இலவச வேட்டி சேலை வழங்குகிற திட்டம் குணசேகரன் பேசும்போது குறிப்பிட்டார். ஏமா வேட்டி சேலை வழங்குகிற திட்டத்தை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலம் வேட்டி சேலை வழங்கப்பட்டது. ஸ்டாலின் முதலமைச்சரானதிலிருந்து இந்த கூட்டத்தில் இருக்கிற தாய்மார்களை கேட்கிறேன், எல்லாரும் வேட்டி சேலை வாங்கிட்டீங்களாமா? மனசார சொல்லு, உண்மை சொல்லுங்க. பாதி பேருக்கு இல்ல, முக்கால்வாசி பேருக்கு எங்க ஊர்ல வரல. இங்க பாதி பேருக்கு வந்திருக்கா? எதுவுமே வரலையா? சேலை வந்திருக்கா? ஒருத்தருக்கு வேட்டி, இன்னொருத்தருக்கு சேலை. தாய்மார்களுக்கு வேட்டி, ஆம்பளைகளுக்கு சேலை. இதுதான் இந்த ஸ்டாலின் ஆட்சி. இப்பதான் யாரும் வாங்கவே போகலையே, வாங்குறக்கே நாதி இல்ல. ஒரு கோடி பேர் இந்த வருஷம் பொங்கலுக்கு பரிசே வேண்டாம்னு சொல்லிட்டா, பரிசு பொருளே வேண்டான்ட்டா, போதுமடா சாமி ஸ்டாலின் ஆட்சின்னு இப்பதான் நினைக்கிறாங்க இந்த மக்கள்லாம். இந்த குணசேகரனுக்கு ஓட்டு போட்டிருந்தா ஒருவேளை இதெல்லாம் வந்திருக்குமோ நினைக்கிறாங்க. நினைக்கிறீங்களா இல்லையா? இப்போவாவது நினைக்கிறீங்களா? ஐநூறு ரூபா நோட்டு பத்து நோட்டு வந்திருக்கும். அது மட்டுமல்ல தாய்மார்களே, நீங்க எல்லாம் ஒண்ணு நினைச்சிட்டு இருக்கிறீங்க, சர்க்கரையோ சோப்பு போட்டு கிளவிடுவா. பாத்துக்காங்க, சர்க்கரையோ சோப்பு போட்டு எதுவுமே கொடுக்கலையா? எல்லாத்தையும் வித்து போட்டானுங்க. கிராமத்துல ஆயிரம் ரேஷன் கார்டு இருந்தா எண்ணூறு கார்டு எழுநூறு கார்டுக்கு வேட்டி சேலை கொடுப்பாங்க. மீதி பேர் வேண்டான்னு வசதி உள்ளவங்க சொல்லுவாங்க. ஆனா இப்ப நூறு பேர் இருநூறு பேத்துக்கு கூட வேட்டி சேலை வர்றதில்லை. இந்த மாதிரி இதுக்காக நிதியை ஒதுக்கி அந்த நிதியெல்லாம் எங்க போகுது? ஸ்டாலின் வீட்டுக்கு போகுது. இந்த கொடுமை ஒரு பக்கம் நடக்க, சமீபத்தில் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு, உலக புகழ் வாய்ந்த ஜல்லிக்கட்டு, உலகமே பாராட்டுகிற ஜல்லிக்கட்டு நம்ம எடப்பாடியாருடைய ஆட்சியில் தான் மீண்டும் தொடங்கப்பட்டது. இந்த ஜல்லிக்கட்டுல மேடையில ஜல்லிக்கட்டுல மேடையில உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் உட்கார்ந்து, பக்கத்துல ஒரு துணை முதலமைச்சர் இருக்கும்போது பக்கத்துல கலெக்டர் இருக்கிறாங்க, அதுக்கு பக்கத்துல இன்னொரு பக்கத்துல மந்திரி, மதுரை மாவட்டம் மந்திரி இருக்கிறார், பக்கத்துல எம்எல்ஏ எம்பி மேயர் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. திடீர்னு ஸ்டாலினுடைய பேரன் யார் வந்தா?
இன்பநிதி வந்தா கலெக்டர் அம்மாவை எழுப்பி விட்டு இன்பநிதியை உட்கார வச்சாச்சு. இன்பநிதி யாரு? கருணாநிதியுடைய கொள்ளு பேரன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த இன்பநிதியோட கூட படிக்கிற பசங்கள்லாம் வந்தாங்க. மந்திரி எழுப்பி விட்டாச்சு. மந்திரி எந்திரிச்சு மந்திரி இடத்துல இன்னொரு பையனை உட்கார வச்சாச்சு. அதுக்கு பக்கத்துல சுத்திலும் விளையாட்டு பசங்களை உட்கார வச்சு நடுவால உதயநிதி உட்கார்ந்து மக்கள் பிரதிநிதி, மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட மந்திரி, எம்எல்ஏ, எம்பி எல்லாம் மேடைக்கு பின்னாடி போய், இப்ப விஜயகுமார் நான் பின்னாடி போச்சோன்னா நீங்க கேட்பீங்களா? குணசேகர பின்னாடி போயின்னு சொன்னா நீங்க ஒத்துக்குவீங்களா? ஆனா அங்க மதுரையில அலங்காநல்லூர்ல நடந்த கொடுமை, நடுவால உதய உதயநிதி, வலதுபுறம் இன்பநிதி, இடதுபுறம் துன்பநிதி, மற்ற அனைத்து நிதிகள் வரிசையா உட்கார்ந்துட்டு ஊரே சிரிச்சு காரி துப்புது. அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு தொடங்குற காலத்திலிருந்து இப்படி ஒரு அசிங்கம் அவமானம் நடைபெற்றதே இல்லை. மக்கள் பிரதிநிதிகளை தூக்கி அந்த பக்கம் போட்டுட்டு கருணாநிதியுடைய குடும்பம், கருணாநிதியுடைய பேரன், கொள்ளு பேரன், எள்ளு பேரன் வரைக்கும் வந்துட்டான். இது வரைக்கும் கருணாநிதி பார்த்திருக்கிறோம். கருணாநிதி எல்லாம் பார்த்திருக்கிறீங்க. எதை வேணாலும் சாப்பிட்டுட்டு ஒண்ணு நின்றுவாரு. அடுத்தது ஸ்டாலின். அடேங்கப்பா, இப்ப ஸ்டாலினே எடுத்து முழுகிற மாதிரி யாரு வந்துட்டா? உதயநிதி. புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறார், பேரு இன்பநிதி. இன்னும் என்னென்ன வரப்போதோ தமிழ் துன்பநிதி, இன்பநிதி வந்தாலே துன்பநிதி. இன்னும் என்னென்ன வரப்போதோ தமிழ்நாட்டு மக்கள் அனுபவிப்பதற்கு, இதை தட்டி கேட்பதற்குத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இன்றைக்கு இல்லை என்றாலும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இன்றைக்கு இல்லை என்றாலும், இந்த கொடுமைகளை தட்டி கேட்பதற்கு புரட்சி தலைவி அம்மா இன்றைக்கு இல்லை என்றாலும், இவர்கள் இருவர் சார்பாக இவர்கள் இருவர் சார்பாக வாழும் எம்ஜிஆராக, வாழும் அம்மாவாக யார் இருக்கிறார்? சத்தமா சொல்லுங்க, எடப்பாடியார் இருக்கிறார். வாழும் எம்ஜிஆராக அண்ணன் எடப்பாடியார் இருக்கிறார். வாழும் அம்மாவாக அண்ணன் எடப்பாடியார் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்போது வந்தாலும் யார் முதலமைச்சர்? எடப்பாடியார் முதலமைச்சர். எந்த குணசேகரனை வேண்டாம் என்று நீங்கள் வீட்டுக்கு அழைப்பீர்களோ அந்த நிலை மாறி இங்கே ஒரு அண்ணா திமுக சட்டமன்ற உறுப்பினர் இரட்டை இலையிலே வர வேண்டும். அதற்காக மேடையில பின்னாடி நிற்கிறவங்க, மேடையில முன்புறத்தில் இருக்கிறவங்க, மேடையின் நான் இளைஞர்கள், இளம் பெண்கள், குறிப்பா தாய்மார்கள், அடுத்த வருஷம் பொங்கலுக்கு நிறைய கொடுப்பாங்க. மாசம் ஆயிரம் ரூபாய் தரதா சொல்லுவாங்க. நம்ம தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் போன தேர்தலில் ஆயிரத்தி ஐநூறு தரேன்னு சொன்னாரு. அடுத்த முறை எடப்பாடியார் முதலமைச்சரா வந்தா எவ்வளவு கொடுப்பாரு?
எவ்வளவு மாதம் தாய்மார்களுக்கு மனதார ஏழை எளிய மக்களுக்கு மாதம் எவ்வளவு கொடுப்பாரு? ஞாபகம் வச்சுக்கோங்க. எடப்பாடியார் வர வேண்டும், பசி தீர வேண்டும், நாட்டு மக்களுடைய கஷ்டம் தீர வேண்டும், திருப்பூர் மாநகரிலே பனியன் தொழில் சிறப்பாக நடக்க வேண்டும். இங்க ரெண்டு பனியன் தொழில் இருக்கிறாங்க வேலை வேண்டும். திருப்பூர் மாநகரம் பனியன் தொழிலினுடைய சிறப்பு வாய்ந்த கேந்திரமாக வர வேண்டும். தொழில் வேலைக்கு வரக்கூடிய தொழிலாளர் ஒரு ஷிஃப்ட் கூட இப்ப வேலை கிடைக்க மாட்டேங்குது. ரெண்டு ஷிஃப்ட் செய்யுங்க, மூணு ஷிஃப்ட் செய்யுங்கன்னு வெளியே நின்று மில் முதலாளிகள் தொழிலாளிகளை மன்றாடி கேட்டுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை வர வேண்டும். ஏழை எளிய குடும்பங்களுக்கு வருமானம் பெருக வேண்டும், மக்கள் செழிப்போடு வாழ வேண்டும், எடப்பாடியார் தமிழகத்தை ஆள வேண்டும் என்று சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.